அஸ்ஸலாமு அலைக்கும். காடை சிக்ஸ்டி ஃபைவ் நல்ல ருசியாக, முக்கியமாக மசாலா உதிராமல், ரொம்ப மொறு மொறுண்டு இல்லாமல், நல்ல ஜூஸியாக எம்மியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து முழு காடையாக எடுத்திருக்கேன். நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் ஃப்ளஷ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நல்லா டீப் கட் கொடுத்துருக்கேன். உங்கள் விருப்பம், நீங்கள் இந்த மாதிரி முழுசாகவும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்படி பீஸ் போடணுமோ அந்த மாதிரி பீஸ் போட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நான் முழுசாக எடுக்கிறதுனால நான் டீப் கட் கொடுக்குறேன். இதே நீங்கள் பீஸ் பீஸாக இது பண்ணிங்கன்னா நீங்கள் டீப் கட் கொடுக்க தேவையில்லை. இப்போது மசாலா என்னங்கிறத பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தயிர், கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தூள், கறி மசாலா, ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அது கூட மிளகுத்தூள், அதுக்கப்புறம் அரிசி மாவு, உப்பு, அப்புறம் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். இது எல்லாமே நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரிசி மாவு மட்டும் நான் ஒரு ஸ்கூப் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம மசாலாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். தண்ணியே சேர்க்கக்கூடாது, எண்ணெய் மட்டும்தான் வச்சுக்கணும். நான் லெமன் சேர்க்கல, ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் தயிர் வந்து புளிப்பு தயிர் சேர்த்துருக்கிறதுனால நான் லெமன் சேர்க்கல. ஸோ எண்ணெயை விட்டு நல்லா வந்து மசாலாவை லூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு மசாலா லூஸ் பண்ணிக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவை ஃபுல்லாக வந்து அந்த டீப் கட் பண்ண இடத்துலலாம் நல்லா உள்ளாக்க வந்து போகிற மாதிரி நல்லா வந்து மசாலா அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து நான் ஃபுல்லாக இருக்கிறதுனால நல்லா டீப் கட் நம்ம அப்ளை பண்ணுறோம். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒன் ஹவர் அப்படியே ஃப்ரிட்ஜில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். அதுக்காக ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் போட்ட உடனே திருப்பிடாதீங்க. அது அது வேகணும். அது வந்து நல்லா வந்து உங்களுக்கு வேகணும். உங்களுக்கே தெரியும் அந்த வாசம் நல்லா வரும். அதுக்கப்புறம் பொறுமையாக திருப்பி போட்டு பொறுமையாக எடுங்க. கேர்ஃபுல்லாக பொரிங்க, ஏன்னா வந்து தெறிக்கும், நல்லா தெறிக்கும். ஸோ அதனால் ரொம்ப பிகினர்ஸாக இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணுங்கள். இருக்கிற எல்லா பீஸையும் நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். அவ்வளோதான். இங்கே பாருங்க, நீங்கள் சாப்பிடும் போது ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாமல், ரொம்ப சக்கையாக இல்லாமல், நல்ல ஜூஸியாக, நல்ல செம டேஸ்ட்டில் இருக்கும். மசாலா உதிராமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.